Hello students, welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு 8 மாவட்டத்தில் நாளை விடுமுறை அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சற்று முன்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த 8 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ இன்று தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தோன்னா எந்தெந்த 8 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் லிஸ்ட்டில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அப்டேட்டு. மிக கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதியில் இன்று மிக கனமழை. தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை மையம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்திலலாம் தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்துறை வட்டாரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட 8 டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் அப்டேட் ஆகிருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், அதே மாதிரி தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அப்படி அப்டேட் வச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட் எல்லாமே தொடர்ந்து வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா நாளைக்கு மார்னிங் 7லேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் ஆகும். அப்டேட் பண்ணுறேன். Thank you.